ஹலோ, சொல்லுமா.
ஆ எங்க இப்ப எங்க இருக்கிறிய?
இங்க ஆபீஸ்ல தான் ஒரு கிளைண்ட் மீட்டிங்ல இருக்கேன்.
அப்படியே இப்ப பேச முடியுமா?
ஆ என்ன சீக்கிரம் சொல்லு. அம்மா கூட நாகர்கோயில் போயிட்டு வரேன்னு சொன்னா போயிட்டியா?
ஆ இப்ப நாகர்கோயில்ல தான் இருக்கேன்.
ஆ ஓகேமா, வேற என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல, உங்க தங்கச்சி எதுவும் உங்ககிட்ட போன் அடிச்சாளா?
யாரு, தங்கராணியா செல்வராணியா?
செல்வராணி.
இல்லையம்மா, இன்னைக்கு நான் எதுவுமே பேசலையே. ஏன், என்ன விஷயம்?
இல்லங்க, எங்க ஜூஸ் குடிக்கலான்னு ஒரு ஜூஸ் கடைக்கு வந்தோம். ஆப்போசிட்ல ஒரு ஏசி கடை இருக்குது. ஃபேமிலியா எல்லாரும் அங்க போறாவ. சந்தியா, சுவானி, மாதிரி உங்க தங்கச்சி மாதிரி அவரு எல்லாரும் சேர்ந்து போறாவ.
அப்படியா? ரொம்ப வெயில் கொளுத்து விழ அவரு ஏசி வாங்கலன்னு நினைச்சிருப்பாவில இருக்கும். போயிட்டு வரட்டுமா, அதுக்கு என்ன?
அதான் உங்ககிட்ட எதுவும் கேட்டாவலான்னு தான் கேட்டேன். கேட்கல, சரி நான் வச்சுறேன்.
கேக்கல கேக்கல சுமதி. சரி நான் பிறகு பேசுறேன், நான் கிளைண்ட் உட்கார்ந்துருக்காங்க.
ஆ சரிப்பா.
என்ன மருமவன் சொன்னாவ?
இல்லம்மா, வீட்டை ஒண்ணுமே சொல்லலையா. ஏசி தான் எடுக்க போவலா இருக்கும். சரி எடுத்துட்டு வரட்டு.
பாரு, நீயும் உன் மாப்பிளையும் சேர்ந்து ரூபாயா அள்ளி கொடுத்து நல்ல ஹோட்டல் எல்லாம் கட்டி கொடுத்துருக்கிறியே. ரூபா வந்தோடனே உங்களை மதிக்கவே கிடையாது. ஒரு வார்த்தை அண்ணன் கிட்ட கேட்கலாம்ல, என்ன ஏசினே எடுக்கணும், நான் ஏசி வாங்க போறேன்னு சொன்னாலா? ஒண்ணும் சொல்றது கிடையாது. நீங்க யாமட்டி போட்டு அவிகளுக்கு போய் இப்படி உதவி செஞ்சுட்டு கிடக்குறியே.
எம்மா, நம்ம உதவி செய்யோன்ட்டு அவிய எல்லாம் நம்மகிட்ட சொல்லிட்டு போனேன்னு கணக்கா? அவியலுக்கு தேவை இருக்கு வாங்குவாவ. இனி பிறவு எப்பமாவது போன் அடிக்கும் போது அவ சொல்லதான் செய்வா. எல்லாம் அப்படி நம்ம கிட்ட ஒப்படைச்சிட்டு போனோம்.
ஆனாலும் நீ விட்டு கொடுக்க மாட்டியோ உங்க நாத்தனார் மருமகளை. என்னவும் செய்யுங்க. இப்போ அப்ப ரூபாயை குடி ஜூஸ் குடிச்சதுக்கு.
நான் கொடுத்துட்டு வரேன், வெளியே போய் நில்லுங்க.
இவங்களுக்கெல்லாம் சொன்னா புத்தி வராது. என்னைக்காவது ஒரு நாள் பட்டாதான் தெரியும்.
எப்ப அங்க கொஞ்சம் வா.
ஆ சொல்லுங்க.
ஒரு மாதுளை ஜூஸ், ஒரு திராட்சை ஜூஸ்.
நூத்தி இருபதுக்கா?
ஜிபே பண்ணிக்கிட்டேன்.
ஆ சரி, என்ன இருக்குல்ல அதுல ஸ்கேன் பண்ணி பே பண்ணுங்க.
உள்ள போனவே இன்னும் வெளியே காண இல்லையே. வாங்குறதுக்கு தான் பேசிட்டு இருப்பாங்களா இருக்கும். நம்மளுக்கு என்ன, நம்ம உண்டு நம்ம சுவாலி உண்டுன்னு இருப்போம்.
ஏக்க உள்ள வந்தோடனே என்ன ஜில்லுன்னு இருக்கு பத்தியா? இங்கே இருந்துருவ மாட்டி.
இரு, நீ இங்கே இருட்டி, நாங்க வீட்ல போய் ஜில்லுன்னு இருப்போம் ஏசிக்குள்ள. நீ இங்கே இருந்துக்க, நிறைய ஏசி இருக்கு பத்தியா?
பாட்டி அந்தால ஏசி வாங்கினதுக்கு அப்புறம் கூட வந்துருவேன். இப்ப நல்லா இருக்கும்ல, அதை சொன்னேன். வெயில்ல வெளியே நின்னுக்கிட்டு உள்ள வந்தோடனே சூப்பரா இருக்கலாடி.
ம் ஆமா ஆமா, எவ்வளவு ஏசி இருக்கு பாரு.
ஏக்க இருக்கிறதுலே நல்லா பெரிய சைஸா பார்த்து நம்ம வீட்டுக்கு வாங்கினேனாக்கா அப்ப எனக்கு நல்ல ஜில்லுன்னு இருக்கும்.
ஏன் அப்படி?
சின்ன ஏசினா கொஞ்சம் தான் ஜில்லுன்னு இருக்கும், ரொம்ப கூலிங்கா இருக்காதுல்ல, அதுக்கு தான் சொல்லேன்.
கூமுட்டை. ஒவ்வொரு ரூமுக்கு தக்கன ஏசி உண்டு, அந்த அளவு தான் வாங்கணும்.
இதெல்லாம் இருக்குவா?
ஆமா, ஒரு டன் ஒன்றரை டன் அப்படி உண்டு. நம்ம ரூம் சின்னதா இருந்தா ஒரு டன்னே போதும். கொஞ்சம் பெரிய ரூம்னா ஒன்றரை டன் எடுக்கணும். அந்த மாதிரி அளவுலாம் உண்டு டி. பெரிய ஹாலுக்கு போட மாதிரியே ஏசி வாங்கி மாட்ட போற.
ஏ ஏதோ ஒண்ணுமா வாங்குவோம். உன்கிட்ட ஒன்னும் சொல்ல வழி இல்ல, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கா.
ஆமா அக்கா, யாரு இன்ஜினியர் தெரியும்ல?
நான் யாருன்னு தெரியும்ல?
யாரு லாயரு? டுபாக்கூர் லாயர். ஒண்ணுமே தெரியல. ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்காளா?
பாருட்டி, ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்கிட்ட தான் வந்து நிக்கணும் பாத்துக்க.
பாப்போம் பாப்போம். நான் வேற ஏதாவது லாயர் கிட்ட போவனே தவிர உன்கிட்ட வரவே மாட்டேன் டி. உன்கிட்ட வந்தேன்னா இருந்த கேஸையே பெருசாக்கி விட்டுருவாய் வா.
எப்ப தம்பி, ஏசில எந்த பிராண்ட் வாங்கினா நல்லா இருக்கும்னு கொஞ்சம் சொல்லுங்க. சார் பிராண்ட் மோஸ்ட்லி எல்லா பிராண்டுமே நல்லா தான் இருக்கும். உங்க சாய்ஸ் பொறுத்து தான். உங்களுக்கு எந்த பிராண்ட் பிடிக்குமோ அதை சொல்லுங்க, அதை மாதிரி பண்ணிக்கலாம்.
ஏங்க
என்ன
என்னதுங்க பிராண்டு பிராண்டுன்னு அப்படின்னா என்னது?
ஒவ்வொரு கம்பெனி பேர் ஏசியையே பல கம்பெனி விற்கும்ல, ஒவ்வொரு கம்பெனி பேரும் போட்டிருக்கும். அதுல எந்த கம்பெனி நல்லா இருக்கும் தான் எனக்கும் தெரிய மாட்டேங்குது.
உங்க ஆபீஸ் எல்லாம் இருக்கும்ல, அது எந்த கம்பெனி?
ஆமா பத்தியா, எங்க கம்பெனில இருக்கிறது எல்ஜின்னு நினைக்க பத்துக்க.
அப்ப அதே வாங்குவோமா?
இரு வேற ரெண்டு மூணு ஆள்கிட்ட கேட்டு பாப்போம். சின்ன பொண்ணு வீட்டுல ஏசி உண்டுல?
ஆமா ஆமா, உண்டு உண்டு.
அப்ப நான் சின்ன பொண்ணு மாப்பிள்ளைகிட்ட அடிச்சு கேட்டு பாக்கேன்.
ஆ கேளுங்க, வர்க்கீஸ்க்கு எல்லாமே தெரியும்.
என்ன சார் எந்த பிராண்டுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
கொஞ்சம் பொறு தம்பி, நாங்க விசாரிச்சுட்டு சொல்லியோம்.
ஓகேக்கா, ஒன்னும் பிரச்சனை இல்ல. நான் இன்னொரு கஸ்டமர் வந்திருக்காங்க, பாத்துட்டு இருக்கேன். நீங்க ஓகே பண்ணதும் சொல்லுங்க.
ஆ சரி தம்பி. ம், நம்மளும் நம்ம அண்ணன்ட்ட கேட்டு பாப்போமா?
ஆ ஹலோ வர்க்கீஸ், ஒண்ணு இல்லப்பா, இப்ப ஏசி ஒண்ணு வாங்கல நம்ம வீட்டுக்குன்னு சொல்லிட்டு இங்க வந்தோமத்துக்கு கடைக்கு. உங்க வீட்டுல இருக்கிறது என்ன கம்பெனி?
என்ன நம்ம வீட்டுல இருக்கிறது O G, Daikin, L G, Blue Star, Haier, அப்புறம் சாம்சங், வோல்டாஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு எது கன்வீனியன்டா இருக்கும்னு பார்த்து அதை வாங்குங்க. இந்த ஏசியும் நல்லா தான் இருக்குது.
எங்க யாரு?
கொஞ்சம் இரு சின்ன பொண்ணு சொல்லியே.
ரொம்ப தான்.
ஆ சரிண்ணே. ஆமா நான் ஒரு டன் தான் எடுத்திருக்கேன், இன்வெர்டர் ஏசி. ஆமா ஆமா. ஆ சரிண்ணே பாருங்க. ஆ
யாரு போன்ல?
அந்த அண்ணன் டி ராணிய கவிய மாப்பிள.
என்னது ஏசி எடுக்க ப்ராப்ளம்?
ஆமா அதுக்குதான் கேட்டாவ, கடையில தான் நிக்காவ போல.
ஆ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல இந்த அக்கா. போனும் பாருங்க பண்ணவே இல்ல.
ஏன் உன்ட்ட எல்லாம் சொல்லிட்டு தான் செய்யணுமோ? அவிய அவிய வீட்டுக்கு ஏசி வாங்க போயிருக்காவ, உன்ட்ட எதுக்கு சொல்லணும்?
எங்க ராணி அக்கா அப்படிலாம் இருக்கவே மாட்டாவங்க. எதுனாலும் முதல்ல என்கிட்ட சொல்லிட்டு தான் செய்வாவ. இது ஏன் இப்படி சொல்ல மாட்டாவன்னு தெரியலையே. நான் போய் பார்த்துட்டு வரேன்.
எங்க இப்ப போற? அவிய யாரும் அங்க வீட்டுல இல்ல.
வீட்டுக்கு வந்துருவாவல்ல, அங்க போய் வெயிட் பண்ணி போயிட்டு வரேன்னு.
ஏன் தான் இப்படி இருக்காளே தெரியல. இவா வீட்டுக்குள்ள இருக்கவே முடியாது. இந்த மொட்டை வெயில்ல போறா பாரு. உடம்பு தான் சுடாதா இல்லைன்னா கை கால் தான் வலிக்காத ஒண்ணும் தெரியல. போ போ, அந்த வீட்டு பக்கம் திரும்ப வந்துடாதாமா.
என்ன கோபம் என் பிள்ளைக்கு? போயிட்டு சீக்கிரம் வந்துருவேன் என்ன?
கள்ளி என்ன பண்ணுன கோபம் குறையும்னு எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கா. ஏ சின்ன பொண்ணே நில்லு.
போயிட்டு வந்துருங்க, சும்மா கடந்து கூப்பிட்டுட்டு கிடக்காதிய.
ம்
ஏங்க அவன் இப்படிதானே சொல்லியா? பேசாம எங்க அண்ணன் கேட்டு பாப்போமா?
ஆமா, உங்க அண்ணன் வீட்டுல எத்தனை ஏசி இருக்குது? கம்பெனி பேர்லாம் என்னைக்காவது பாத்துருக்கிறியா?
ஏங்க பார்த்தாலும் எனக்கு தெரியவா போகுது, ஒண்ணுமே ஞாபகம் இல்ல. அவன் தடிச்சு கேட்டா சொல்ல போறான். அப்படி இந்த விஷயத்தையும் சொல்லிடலாம்ல. இருங்க நான் அவனுக்கு கூப்பிடியே.
என்ன எடுக்க மாட்டேக்காவ்ல?
ஆமா, எதுவும் வேலையா இருக்கானோ என்னமோ.
திரும்ப ஒருக்கா கூப்பிட்டு பாரு.
இல்ல வேண்டாம், எங்க மைனிக்கு அடிக்கேன்.
ஆமா, அவிட்ட கேட்டாலும் தெரியாதுன்னு போகுது. சரி, அவிட்டே கேளு.
ஏடி போன் அடிக்கிறது பாரு.
ஆமா ஆமா,
யாருமா?
ராணி கூப்பிடியம்மா.
மருமகன் எதுவும் போன் பண்ணி சொல்லிட்டாப்லடி.
அவி எல்லாம் சொல்லதுக்கு வாய்ப்பே இல்லம்மா. கிளைண்ட் மீட்டிங்ல இருந்தா ஒரு ஒன் ஹவருக்கு ஃபோன் யார் பண்ணாலும் எடுக்க மாட்டாவ என்ன தவிர.
ஆனாலும் தங்கச்சி மேல இருக்க பாசத்துல போன் பண்ணி எதுவும் கேட்டுட்டாரே என்னமோ. சரி கேட்டு பாரு என்ன விஷயம்னு.
கேப்ப நம்மளே அதுக்கு முன்னாடியே இப்படி எல்லாம் யோசிக்கணும். ஹலோ ராணி, சொல்லுமா.
மைனி எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்?
நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம் மைனியோ. அவ நீங்க இப்ப எங்க இருக்கிறீங்க?
நான் இங்க நாகர்கோவில்ல ஹாஸ்பிட்டல் வர வந்தேன் மத்துக்க. அம்மைக்கு இயர்லி ஒன்ஸ் ஃபுல் செக்அப் பண்ணுவோம், அதுக்காண்டி வந்திருக்கேன்.
அப்படியே அத்தை நல்லா இருக்காவல்ல? உடம்பு எதுவும் பிரச்சனை இல்லல்ல?
ஆ நல்லாதாம்மா இருக்காவ, ஒரு பிரச்சனையும் இல்ல. என்ன விஷயமா சொல்லு.
இல்ல மைனி, இப்போ மே மாசம் ரொம்ப வெக்கையா இருக்கு பத்தியலா. ஒரு ஏசி எடுத்து போட்டுருவோம் நீ அப்பா சொல்லியாவ. அதான் ஏசி வாங்கணும்னு சொல்லிட்டு கடைக்கு வந்தோம். ஏசி எந்த கம்பெனி வாங்கன்னு உங்களுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது ஏசியை பத்தி. அதான் உங்க வீட்டுல நிறைய ஏசி இருக்குல்ல, நீங்க எந்த கம்பெனி வச்சிருக்கீங்க?
ஏசியா? நாங்க ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு கம்பெனி போட்டிருக்கோம் மத்துக்க. எல்ஜி, டைக்கின்னு அப்புறம் ஓஜி மூணு இருக்குது.
அப்படியா? நாங்க எது மைனி வாங்க? ஒரே குழப்பமா இருக்கு, ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொன்னு சொல்லியாவ.
நீ எல்ஜியே வாங்குறானி, அது நல்லா இருக்கும். நம்ம வீடு பெருசா கட்டினாலும் ஒன்றரை டன் வாங்கினா அது அது பாட்டு கிடக்கும்ல, ஒன்றரை டன்னே வாங்கிரு.
அப்படியா மைனியோ? எல்ஜி அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
ஆ சரி மைனி, அப்ப நான் கேட்டு பாக்கேன்.
அவிய என்ன கம்பெனி சொன்னவ?
எங்க மைனி எல்ஜி வாங்க சொல்லியாவ, அதை வாங்கிருவோமா?
சரி சரி, நல்லா தானே இருக்கும் அவி சொல்லியாவ, அப்ப அதை வாங்குவோம்.
அந்த தம்பியை கூப்பிடுவோம். ஏ தம்பி.
ஆ சொல்லுங்கக்கா, என்னன்னு பிளான் பண்ணிட்டீங்களா?
ஆமாமா, எல்ஜில காணி.
எல்ஜியா? ஓகே ஓகே. ஒரு டன்னா இல்ல ஒன்றரை டன்னா? அது எப்படி தம்பி பாக்கணும்? உங்க பெட்ரூம் அளவு சொல்லுங்கண்ணே. பத்துக்கு பத்து போலதாம்மா இருக்கும். அப்போ ஒரு டன் போதும்.
எங்க மைனி சொன்னவ இன்னும் பெரிய வீடு கட்டினா தேவைப்படும்ல, ஒன்றரை டன்னா வாங்குன்னு சொன்னவங்க.
அப்படியே சொன்னவ?
எப்போ ஒன்றரை டன் விலை அதிகமா இருக்குமா?
கூட ஒரு ஐயாயிரம் வரும்.
எல்ஜில ஒரு டன்னுக்கு விலை எவ்வளவு?
மேம் ஒரு டன் நாற்பதாயிரம் வருது. ஒன்றரை டன் வரும்போது நாற்பத்தஞ்சாயிரத்துக்குள்ள வரும். இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கா? ஆ பண்ணிக்கலாம் சார். உங்க பேன் கார்டு ஆதார் கார்டு கொண்டு வந்திருக்கீங்களா? ஆ ஜெராக்ஸ் இருக்கு, போதுமா? ஆ போதும் சார், அதை பார்த்துட்டு சொல்லுங்க. ஆ ஓகே ஓகே.
எங்க அப்ப எல்ஜி தானே?
ஆமா ராணி, அதை வாங்குவோம். உங்க மைனி சொல்லியிருக்காவல்ல.
ஆ சரிங்க, ஒன்றரை டன்னே வாங்கிருவோம். ஐயாயிரம் தானே கூட, மாதிரி பெரிய ரூம்னா தேவைப்படும்ல.
ஆமா ஆமா, சரி வாங்க, மாடல் காணிக்கிட்டா.
ஆ சரி சரி.
ம் சாம்சங்ல எல்லாம் இருக்குவ. ரேட் எவ்வளவு போட்டிருக்கு? முப்பத்தி ரெண்டாயிரம்.
எடி சர்மி,
ஏன்
எடி அங்க ஏசி பாத்துட்டு இருக்கா பாபா?
எதுன்னு முடிவு பண்ணிட்டாப்ல?
ஆமா, ஏதோ எல்ஜின்னு சொல்லிக்கிட்டா பாத்துக்காம.
அப்படியே என்ன வாரேன்.
ஆமா, நீ என்னது பாத்துட்டு இருக்க?
வாஷிங் மிஷின் பார்த்துட்டு இருந்தேன் டி.
அப்படி அதுக்கு ரேட்ல எப்படி போட்டிருக்கு?
முப்பத்தி ரெண்டாயிரம், முப்பத்தஞ்சாயிரம், நாற்பதாயிரம் அப்படி போட்டிருக்கு பாத்துக்க.
ம் பரவாயில்லையே, ஏசி விலையே நாற்பது நாற்பத்தஞ்சுன்னு சொல்லியா பாத்துக்க.
நாற்பது நாற்பத்தஞ்சாயிரமா? அப்ப சின்ன ஏசி தான் நம்ம வாங்கியமோ? சின்ன பொண்ணத்த வீட்டுல இருக்கிறதெல்லாம் ஐம்பத்தி நாலாயிரம் கேள்விப்பட்டேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது பாத்துக்க. எல்ஜில எடுக்காவல நாற்பத்தஞ்சாயிரம் நம்ம இப்ப சொன்னாவ.
சரி அப்ப போய் பாப்போம் வா.
சார் இதுல மேல இருக்கிறது ஒன்றரை டன், இந்த கீழ் வரிசையில இருக்கிறதெல்லாம் ஒரு டன். ரொம்ப ஒண்ணும் பெரிய டிஃபரன்ஸ் இல்ல, பத்தியில கொஞ்சம் சின்னதா இருக்கு.
அதுக்கு மேல இருக்குது
அது ரெண்டு டன் மேடம். நல்ல பெரிய ஹால்க்கெல்லாம் போடியது.
அது அப்ப தேவையில்ல, வேண்டாம்.
அதான் மேம் ஒன்றரை டன் எடுத்துக்கலாம். ஃபைவ் ஸ்டார் இன்வெர்டர் ஏசி எடுத்துக்கோங்க. இப்ப அதுதான் நல்லா சேல்ஸ் ஆகுது. சரி சரி, அது ரேட் எப்படிப்பா? நாற்பத்தஞ்சாயிரத்தி எண்ணூத்தி எண்பது. அதை நம்ம குறைச்சு எடுத்து போட்டுக்கிடலாம். சரி ஓகே, அப்ப அதுவே ஓகே பண்ணிருங்க. ஃபிட்டிங்லாம் எப்படி வீட்டுல வந்து பண்றது? அது நம்ம கம்பெனில இருந்தே அனுப்பிடுவோம். அவங்களே வந்து உங்களுக்கு எல்லாம் ஃபிட் பண்ணி எப்படி எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருவாங்க. சரி சரி, அப்ப இஎம்ஐ பத்தி பேசுவோமா? ஆ ஓகே சார். ஃபர்ஸ்ட் உங்க பேன் கார்டும் ஆதார் கார்டும் கொடுங்க. ஃபர்ஸ்ட் இனிஷியலா எவ்வளவு பே பண்ணணும்னு சொல்லி பார்த்து சொல்றேன். ஆ சரி சரி. ராணியை உன் பைக்குள்ளதான் வச்சு அதை எடுத்து கொடு.
ஏன் பைக்குல வச்சீங்களா? எப்போ வச்சிய? எனக்கே தெரியாது நீங்க வச்சது.
உள்ளதான் வச்சேம்மா, எடுத்து கொடு.
என்னது ஜெராக்ஸா?
ஆமா ஜெராக்ஸ் தான்.
ஆ இருக்கு விண்ணாங்க. எனக்கே தெரியாம உள்ள வச்சிருக்கீங்க. என்ன நீங்க?
கிளம்பும் போது தான் உள்ள எடுத்து வச்சேன் ராணி, அதனால உன்கிட்ட சொல்லல வித்துக்க. சரி இதை கொடுத்து பாப்போம். ஃபர்ஸ்ட் எவ்வளவு கெட்ட சொல்லி எவ்வளவு நான் ஏடிஎம்ல போய் எடுக்கணும்.
ஆ சரி சரி.
என்னப்பா போட்டு பாரு, ஃபர்ஸ்ட் எவ்வளவு கட்டணும்னு சொல்லி நான் எடுத்துட்டு வரேன். ஆ ஓகே சார், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க.
ஏங்க சும்மா தானே நின்னுட்டு இருக்கோம். அந்த ஆப்போசிட்ல ஒரு ஜூஸ் கடை இருந்து பிள்ளைகள் வரும்போதே ஜூஸ் வாங்கி கேட்டு நான் பிள்ளைகளை அங்க கூட்டிட்டு போய் ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு இருக்கட்டா?
ஆ சரி ராணி, நீ கூட்டிட்டு போ, நான் எல்லாம் பாத்துக்கிட்டேன். பொறுமையா அங்கேயே உட்காந்து குடிங்க. நான் இதெல்லாம் முடிச்சிட்டு மாதிரி சொல்லியே. ஏசி இப்ப நம்ம கொண்டு போற மாதிரி இருக்காது. நீங்க அந்த பஸ்ல தான் கிளம்புற மாதிரி இருக்கும் வீட்டுக்கு. மாதிரி இங்க உள்ளவே அப்படி கொண்டு வந்துருவா ஆட்டோல இதுலயாவது வச்சு.
அப்படியா? கடையில இருந்தே கொண்டு வந்து கொடுத்துருவாங்களோ?
ஆமா நல்ல பெருசுல.
இது என்னது பரிசு? ஒரு பாக்ஸ்ல போட்டு தந்தா அது பாட்டு கொண்டு போலாம் நம்மளே.
இது மட்டுமா வரும்? ஏசி மிஷின்லாம் யாரு வைப்பா பின்னாடி? அதெல்லாம் நல்ல வெயிட்ட பெருசா இருக்கும், நீ எல்லாம் தூக்கிட்டு போக முடியாது. போய் ஜூஸ் வாங்கி கொடு பிள்ளைகளுக்கு போ.
ஓ அதெல்லாம் உண்டு. ஆமா எல்லா வீட்டுக்கு பரத்தலையும் வச்சிருப்போம் பத்தியில. அதை மறந்தே போயிட்டேன். வீட்டுக்குள்ள அதை வைக்கிறது மட்டும்தான் உண்டுன்னு நினைச்சேன்.
நினைப்பா நீ. ரூபா இருக்கா கையில?
ஆ இருக்குவங்க, ஒரு ஐநூறு ரூபா இருக்கு, பாத்துக்கிட்டேன்.
சரி ராணி கூட்டிட்டு போ.
ஆ சரி சரி. அம்மா வாரவட்டி கிளம்பிடுமா? இடி வாங்க போமா. என்னம்மா ஏசி வாங்கலையா? வாங்கியாச்சு. அப்பா ரூபா பார்த்து கொடுத்துட்டு வருவா, நம்ம கிளம்புவோம்.
வாங்கியாச்சா? எங்கம்மா காணையில?
எப்படி அதை கையில தர மாட்டாவலாம், இங்க உள்ள விலையை கொண்டு வந்து வீட்டுல மாட்டி விட்டுட்டு போயிருவாங்களாம். சாயங்காலம் வருவாங்களாம் வீட்டுக்கு. அப்படியா? ஆமா மக்கா, ஜூஸ் கேட்டில்ல, போய் ஜூஸ் குடிச்சிட்டு அந்த நம்ம கிளம்புவோம். ஆ சரிம்மா. எட்டி பார்த்து கிராஸ் பண்ணுங்க. ஆ சரிம்மா.
வண்டி வரல, போயிருவோமா?
ஆ போலாம்.
வாங்க உட்காருங்க.
என்ன என்ன ஜூஸ்லாம் இருக்குது?
ஃப்ரெஷ் ஜூஸ் எல்லாமே இருக்குப்பா. எந்த ஃப்ரூட்ஸ்ல போடணும்னு சொல்லுங்க, போட்டுருவோம்.
என்ன எனக்கு முலாம்பழம் ஜூஸ்.
ஆ சரி, உங்களுக்கு?
எனக்கு ஆப்பிள் ஜூஸ்.
இந்த அம்மா என்ன வெளியே நிக்காவ? ஆ பாத்தீங்களா மைனியோ? நான் இந்த ஜூஸ் கடையில நிக்க பாருங்க, நான் உங்களை பாத்துட்டேன். ஆ வாங்க வாங்க. உங்க பக்கத்துல தான் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காவ. வாங்க வாங்க.
என்ன ராணி ஏசிலாம் பார்த்தாச்சா?
ஆ பார்த்தாச்சு மைனி, நீங்க சொன்னதை எடுத்திருக்கோம். எல்ஜி இஎம்ஐல தான் வாங்கிய மாதிரி இருக்குது. அதனால அவிய தான் பேசிட்டு இருக்கா. சரி நாங்க சும்மா தானே நின்னோம். இந்த ஜூஸ் கடையில வந்து பிள்ளைகள் ஜூஸ் குடிக்கணும்னு நினைச்சு உள்ளதா இருக்குது ரெண்டு பிள்ளைகளும். ஏத்தே நீங்க நல்லா இருக்கிறீங்களா? ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். மரி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, என்ன சொன்னவ டாக்டர்?
இப்பதான் டெஸ்ட் கொடுத்துட்டு வந்திருக்கு பாத்துக்க. எங்களையும் ஒரு மணி நேரம் கழிச்சு வர சொன்னாவ. என்ன செய்யும் தெரியலையா. சரி நீ இங்க தானே இருக்கேன்னு சொன்னா அந்த அளவு சரி வந்து பாப்போன்னு வந்தோம்.
நடந்து.
ஓ அப்படியா? அப்ப உள்ள வாங்க, எல்லாரும் ஜூஸ் குடிப்போம். இல்ல வேண்டாமா, நீங்க குடிங்க.
ஏம்மா பசிக்கும்ல, ஒரு ஜூஸ் கூட குடிப்போம் வாங்க. நாங்க முதல்ல வந்து ஒரு ஜூஸ் குடிச்சோம் பாத்துக்க, அதான் வீ வேண்டான்னு சொல்லியாவ.
அப்படியா? ஆமாம்மா. சரி உள்ள வாங்க. அப்போ இது எங்க அத்தை?
மக்களே எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். பாட்டி நல்லா இருக்கிறீங்களா? ஆமாம்மா நல்லா இருக்கும். நீ இப்ப என்ன படிக்க? நான் காலேஜ் தேர்ட் இயர் படிக்கேன், இவ ஃபர்ஸ்ட் இயர் படிக்கா. அப்படியா? ரெண்டு பேரும் அப்ப காலேஜ் போயாச்சா?
ஆமா, நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சாச்சு, இனி செகண்ட் இயர்.
நானும் ஃபைனல் இயர் போக போறேன் பாட்டி. பரவாயில்ல, நல்லா படிங்க மக்களே. ஆ சரி பாட்டி.
ஜூஸ் எது வேணும்னு சொல்லிட்டீங்களாமா?
ஆ சொல்லிட்டோம். எனக்கு முலாம்பழம், இவளுக்கு ஆப்பிள் கேட்டா.
நீங்க என்னத்த குடிக்கிறீங்க? நான் ஏற்கனவே வந்து மாதுளம்பழம் ஜூஸ் குடிச்சிட்டேன் பாத்துக்க. இப்ப என்ன குடிக்கன்னு ஒரே இதா இருக்கு.
ஆரஞ்சு ஜூஸ் குடிங்க.
ஆமா, அதை குடிக்கலாம் மத்தியா. சரி, இப்ப எனக்கு ஒரு ஆரஞ்சு சொல்லு.
எனக்கு தர்பூசணி சொல்லுமக்கா. ஆ சரிம்மா. பாட்டிக்கு எனக்கு ஒரு கரும்பு ஜூஸ் சொல்லுமக்கா. போதும்.
ஆ சரி பாட்டி சொல்லு. என்ன முலாம்பழமும் ஆப்பிளும் சொல்லியிருந்தலா, அதுக்கு கூட ஒரு கரும்பு ஜூஸ், ஒரு ஆரஞ்சு ஜூஸ், ஒரு தர்பூசணி ஜூஸ்.
ஆ ஓகேம்மா.
சரியா, நின்னுக்கிட்டு அதுல உட்காருவோம்.
நீ அதுல உட்காரு.
மக்களே உட்காருங்க.
ஆ உட்காரு அத்தை.
மாறி என் பிள்ளைலாம் நல்லா ஏசி எல்லாம் வாங்கியாச்சு.
ஆமா அத்தை.
எப்படி முந்திய பிளான் போட்டியல?
இல்ல தண்ணி காலையில தான் அப்பா திடீர்னு சொன்னாவ. எங்களுக்கு காலையில தான் தெரிய செய்யும்.
ஃபர்ஸ்டே தான் பிளான் பண்ணி தான் உங்ககிட்ட சொல்லியிருக்காம இருப்போமா? அதான் நான் பார்த்தேன்.
ஏன் இப்படி பேசியாவ? எல்லா வீட்டை சொல்லணும்னு நினைக்காவ.
மாதிரி ராணி இஎம்ஐ எல்லாம் கரெக்டா கட்டிருங்க, இல்லன்னு வைங்களா அவன் மாதிரி ஃபைன் போட்டுருவான். ஒன்னாம் தேதி ஆனா அக்கௌண்ட்ல ரூபா போட்டு வச்சுக்க, அப்பதான் ரூபா எடுக்க அவனுக்கு கரெக்டா இருக்கும். ஒரு நாலஞ்சு குள்ள எடுத்துருவான்.
ஆ சரி மைனியோ.
நாங்க முலாம்பழமும் ஆப்பிள் யார் கேட்டது?
இங்க நான் தான்.
இந்தாங்க ஆப்பிள் ஜூஸ்.
எனக்கு கொண்டாங்க.
நல்ல டேஸ்டா இருக்கு. குடி மக்களே, குடிங்க குடிங்க.
தர்பூசணியும் கரும்பு ஜூஸும். இனி ஒரு ஆரஞ்சு ஜூஸ் மட்டும் வரணுமோ?
ஆமாப்பா,
எப்பா இந்த வெயிலுக்கு எதமா இருக்குமா குடிச்ச உடனே.
இந்த வெயில் நேரத்துல இப்படியெல்லாம் வந்துட்டு போய் என்ன கஷ்டமா இருக்கு பத்தியா ராணி?
ஆமா மைனியா, நானும் சாயங்காலம் போவேன் தான் சொன்னேன். அவ அப்பதான் பிடிச்சபடி இப்பவுமே உடனே கிளம்புண்டா வந்துடுங்க.
ஆ அவ்வளவு வசத்தா ஊத்துச்சான்.
ஆமா, வீட்டுக்கு என்ன கஷ்டமா இருக்கு தெரியுமா? வீட்டுக்குள்ள வந்து இருந்தாலும் ஒரே வசர்ப்பா தான் இருக்கு. அதான் உடனே வாங்கிடுவோன்னு முடிவு பண்ணி வாங்கிட்டு வந்துடுங்க.
சரிம்மா, சரி சரி.
இந்தாங்க ஆரஞ்சு ஜூஸ். நீங்க தானே கேட்டிய?
ஆமா எனக்கு தான் கொண்டாங்க.
இந்தாங்க. வேற யாருக்காவது ஏதாவது வேணுமா? ஐஸ்கிரீம் ஃபலூடா எல்லாமே இருக்குது.
இல்ல எதுவும் வேண்டாம்ப்பா, அவ்வளவுதான்.
ஆ சரிக்கா.
எடி ஐஸ்கிரீம் இருந்திருக்கு பாரு.
ஐஸ்கிரீம்லாம் குடிக்க கூடாது. நான் தான் ஃபர்ஸ்ட் மெனுல பார்த்தனது இருக்குன்னு.
பாத்தியோ, நான் பார்த்ததுல ஜூஸ் மட்டும் தான் போட்டிருந்து.